அப்படின்னு சொல்லக்கூடிய முக்குற்றங்களில் ஏற்படக்கூடிய, அதாவது வாதம் அதிகமாக இருக்குது குறைச்சிருக்கு, இல்லை பித்தம் கூட இருக்குது குறைச்சிருக்கு, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்து ஏன் அதாவது நோய் அணுகாமல் நம்மளை பாதுகாப்பாக வச்சிருக்கக்கூடிய முறை தான் இந்த பஞ்சகல்ப மூலிகை அப்படின்னு சொல்கிறது. வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். சாதாரணமாக நம்ம எல்லாருக்குமே ஒரு டிசீஸ் வராமல் இருக்க, அதாவது குளிர்காலமாக இருக்கட்டும், மழைக்காலமாக இருக்கட்டும், அல்லது வெயில் காலமாக இருக்கட்டும், எல்லா பருவநிலைகள்லையுமே நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது தான். அதற்கு நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் நிறைய ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் சொல்லியிருக்காங்க. நிறைய வந்து உள் மருந்துகளாக இருக்கட்டும், வெளி மருந்துகளாக இருக்கட்டும், நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நிறைய பேருக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, உள் மருந்துகள் எடுக்கணும் அப்படின்னா கசப்பாக இருக்கும், புளிப்பாக இருக்கும், கஷாயம் மாதிரி குடிக்கணும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? அதற்கு சித்தர்கள் சொன்ன ஒரு அருமையான முறை தான் வெளிப்பிரயோகமாக, அதாவது நம்ம குளி குளியல் முறைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பவுடர். இது என்ன அப்படின்னு, அதற்கு நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த குளியல் முறைக்காக பயன்படுத்தக்கூடிய, அதாவது நோய் அணுகாமல் நம்மளை பாதுகாப்பாக வச்சிருக்கக்கூடிய முறை தான் இந்த பஞ்சகல்ப மூலிகை அப்படின்னு சொல்கிறது. பஞ்சகல்ப பவுடரை கொண்டு நம்ம குளியல் பண்ணக்கூடிய முறை. இதோட ஸ்பெஷல் என்ன, இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்கு, இந்த மாதிரியான மூலிகைகளை நம்ம வந்து குளியலுக்காக பயன்படுத்தும் போது என்ன நன்மைகள்லாம் நமக்கு ஏற்படும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல்ல நம்ம இந்த பஞ்சகல்ப சூர்ணம் அப்படின்றது உள்மர மருந்து மட்டுமா இல்லை வெளி மருந்து மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா, இதை நம்ம உள்மருந்தாகவும் பயன்படுத்தலாம், வெளிமருந்தாகவும் பயன்படுத்தலாம். உள்மருந்தாக அப்படின்னு பார்த்தோன்னா கசப்பு சுவை இருக்கும். ஸோ எடுத்துக்க நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. ஸோ வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தினாலே அதோட முழு மருத்துவ குணமும் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ இந்த வெளிமருந்தாக பயன்படுத்தக்கூடிய பஞ்சகற்ப சூர்ணத்தில் என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து அதாவது நெல்லி வற்றல் வந்து பயன்படுத்துவோம். நெல்லிக்காய் வந்து முழு நெல்லிக்காய் இருக்கும் இல்லையா, அந்த நெல்லி வற்றல். அடுத்து கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்துகிறோம். இது வந்து வேப்ப விதை, வேப்ப மரத்தினுடைய விதை. இது வந்து கடுக்காய் தோல், கடுக்காய் வந்து அதோட தோல் பகுதி மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அடுத்து வெண்மிளகு, மிளகுலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த வெண்மிளகை வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த ஐந்து மூலிகை பொருட்களையும் சேர்த்து தான் நம்ம இந்த பஞ்சகல்ப பவுடர் அப்படின்றத பயன்படுத்துகிறோம். இந்த பஞ்சகல்ப பவுடரை எப்படி நம்ம வந்து குளியல் முறைக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இதை வந்து தேவையான அளவு எடுத்துக்கிறீங்க.
எடுத்துட்டு நம்ம சித்தர்கள் சொன்ன முறை என்ன அப்படின்னா, காராம் பசுவினுடைய பால் சேர்த்து அப்படின்னு. காராம் பசு அப்படின்னா கருப்பு நிறமான நாட்டு பசுவினோட பால் சேர்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காராம் பசு பால் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். கிடைக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் பசும்பாலாக இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த பாலை வந்து காய்ச்சி அந்த சூடான பால் கூட இந்த பஞ்சகல்ப பவுடரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இளம் சூடாக இருக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா தலைக்கு பேக் மாதிரி, ஹேர் பேக் மாதிரி போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு ஒரு இருபது நிமிடம் கழிச்சு இளம் வெந்நீரில் குளியல் முறை பண்ணும். இந்த மாதிரி குளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வாத பித்த கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்குற்றங்கள்ல ஏற்படக்கூடிய, அதாவது வாதம் அதிகமாக இருக்குது குறைச்சிருக்கு, இல்லை பித்தம் கூட இருக்குது குறைச்சிருக்கு, இந்த மாதிரியான ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்து வாத பித்த கபமானது தன்னிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இது மாதிரி ஹேர் பேக் மாதிரி போடுறீங்க அப்படின்னா இது வந்து என்ன பண்ணும்னா தலையில இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியது. கண், காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரியான தலையினுடைய அனைத்து பாகங்களையும் சீர் செய்து, அதாவது இப்போ தொண்டையில சதை வளர்ச்சி இருக்கு, இல்லை நாட்பட்ட தலைவலியா இருக்கு, தலையில வந்து கிறுகிறுப்பு இருக்கு, தலை குத்துல ஏற்படக்கூடியதா இருக்கு, இல்லை தலையில அரிப்பு வரக்கூடியது, கண் சார்ந்த பிரச்சனைகள், கண் பார்வை குறைபாடு ஏதாவது இருக்கு, அல்லது கேட்ராக்ட் இருக்கு, அந்த மாதிரியான பிரச்சனைகளும் சரி, காது கேட்காம, அது போல வந்து டின்னிட்டஸ் என்று சொல்லக்கூடிய காதில் இரைச்சல், இந்த மாதிரியான பல்வேறு பிரச்சனைகளுக்கு, மூக்கில் சதை வளர்ச்சி இருக்கு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் அனைத்துக்குமே இது ஒரு நல்ல தீர்வு தரக்கூடியதா இருக்கும். இதை வந்து தலைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னா உடல் முழுவதுமே வந்து தேய்ச்சி ஒரு பத்து இருபது நிமிடங்கள் கழிச்சு குளிக்கலாம். இது தோல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் நமக்கு பாதுகாப்பை தரக்கூடியது. சாதாரணமாக இதை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலே எந்த விதமான நோய்கள், அதாவது சித்த மருத்துவத்தை பொறுத்தவரையில நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள் இருக்கிறதாக சித்தர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான எந்த நோய்களுமே ஏற்படாமல் நம்ம வந்து ஆரோக்கியமாக பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து பேக் போட்டு நீங்கள் வந்து பஞ்சகல்ப பவுடர் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா எப்போல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, வாரம் இருமுறை எப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்கிறோமோ அது போல் உங்களுக்கு அதாவது ஏதாவது நோய் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா வாரம் இருமுறையோ அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு முறையோ ஒரு நாளோ உங்களுடைய நோயினுடைய வன்மைக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை வந்து பயன்படுத்திக்கலாம். எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா காலையில் வந்து சூரிய உதயத்திலிருந்து, அதாவது சிக்ஸ் டு எயிட்டுக்குள்ளார நீங்கள் இந்த மாதிரி பேக் போட்டு குளிக்கிறது ரொம்பவே நல்லது. அதற்கு பிறகு இதை வந்து வாரம் ஒரு முறையோ இரு முறையோ பயன்படுத்திக்கலாம். பெண்களாக இருந்தால் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகள்லையும், ஆண்களுக்கு வந்து புதன் அல்லது சனிக்கிழமையும் ஏற்றது. எப்படி நம்ம எண்ணெய் குளியலுக்கு பயன்படுத்துகிறோமோ அதே போல் இதையும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய நம்மளுடைய, அதாவது நோ இப்போ சில பேண்டமிக் டிசீஸ்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி நமக்கு எந்த பிரச்சனைகளும் வராமல் நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாகவும் இருக்கிறதுக்கு இதை வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி பயன்படுத்திக்கலாம். இதை பெரியவங்கன்னு மட்டும் இல்லாமல் குழந்தைகளை வந்து ப பழக்கப்படுத்தி வரும்போது நம் அது அடுத்தடுத்த தலைமுறையினருமே நல்ல ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பஞ்சகல்ப பவுடர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சித்தர்கள் வணக்கம்.